Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு உங்க எல்லாரையும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இனி நாள்தோறும் ஒரு காணொலியாவது பதிவேற்றப்படும் என்ற உத்தரவாதத்துடன் இந்த காணொலிக்குள்ள போகலாம். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் அரசியல் பதிவுகளையும் நம்ம பதிவு பண்ண தவறிட்டோம். இனி வரும் நாட்கள்ல விடுபட்ட முக்கியமான நிகழ்வுகளை நம்ம கண்டிப்பா ஆராய்வோம். இன்னைக்கு பதிவுல நம்ம சுருக்கமா பார்க்க போறது, இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்துள்ளார். ஆளுநர் அவர்களும் அந்த ராஜினாமாவை ஏற்றுள்ளார் என்ற ஒரு நிலை. இதற்கு பின்னால் இருக்கும் அரசியல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வெளிப்படையான அரசியல். ஒவ்வொரு முறையும் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரும்போது அமலாக்கத்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்ட விஷயம், இவர் இன்னமும் அமைச்சராக தொடர்கிறார், இவரது சகோதரர் இன்னும் தலைமறைவாக உள்ளார். இந்த நிலையில இவருக்கு ஜாமீன் வழங்கினால் நிச்சயமாக இவர் ஆதாரங்களை அளிக்கக்கூடும், இவர் ஒரு பவர் சென்டரா திகழ்றார் அப்படின்றதுதான் பிரதான குற்றச்சாட்டு. அந்த வாதங்களை ஏற்றுதான் இந்நாள் வரை இவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. இது ஒரு கண்ணோட்டம். மற்றொரு புறத்துல இப்போ நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல உண்மையிலே டிஎம்கேவோட பவர் சென்டரா இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் களப்பணி ஆற்ற வேண்டிய ஒரு நிலை. ஏன் இன்னும் மாவட்ட பொறுப்பாளராகவும் அவர் இருக்கார். இந்த நிலையில கரூர் தொகுதி எம்பிய ஜெயிக்க வைத்தாக வேண்டிய கட்டாயத்துல திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இருக்கார். இந்த நிலையில இவர் ஜெயில இருந்துகிட்டு இவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வெற்றியை பறித்து கொடுக்க முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறி. அப்ப இப்போ அவர் களப்பணி ஆற்றணும். களப்பணி ஆற்றுறதுக்கு கேஸ் இப்போதைக்கு முடிய போறதில்லை. இப்போதைக்கு முடிய போறதில்லை அப்படிங்கும் போதே அவர் ஜாமீன்ல வெளியே வந்து ஆகணும். இப்போ ராஜினாமா பண்ணிட்டா நிச்சயம் ஜாமீன் கிடைச்சிரும் என்ற நம்பிக்கையில தான் இவர் இப்போ ராஜினாமா பண்ணியிருக்கார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பிரதானமா அவர் மேல வைக்கப்படுது. இது எடுபடுமா? காலம் பதில் சொல்லும். சரி, ரெண்டு குற்றச்சாட்டுலப்பா இவர் மேல பிரதானமா இருந்தது. ஒண்ணு, அவர் அமைச்சரா தொடர்றார். இன்னொன்னு, அவரது சகோதரன் இன்னும் தலைமறைவா இருக்கார். இப்போ அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் கருத்தா இருக்கு அப்படின்னா, வெகு விரைவில் அவரது சகோதரர் சரணடைவார். அவர் சரணடைந்த பின்பு மீண்டும் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோருவார். இப்போ அடுத்து அவர் ஜாமீன் கோரும்போது அவர் தெளிவாக வைக்கக்கூடிய வாதங்கள் என்னவாக இருக்கும்? இப்போது நான் அமைச்சராகவும் இல்லை, எனது சகோதரனும் சரணடைந்து விட்டான், நான் எங்கும் செல்ல போவதில்லை, எனக்கு ஜாமீன் தாருங்கள் என்ற கோரிக்கை அவர் தரப்பில் வைக்கப்படும். இந்த கோரிக்கையை நீதிமன்றம் ஏற்குமா அல்லது அமலாக்கத்துறையில் இந்த நகர்வுக்கு முன்பே இன்னும் பற்பல கடுமையான வாதங்களையும் ஆதாரங்களையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமா என்பது கேள்விக்குறி. நிச்சயமா இன்னும் சில நாட்கள்ல இதுக்கான விடை தெரிய வரும். அப்போ இதை பத்தி இன்னும் டீட்டெயில்டா நம்ம பேசுவோம். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் ஏடிஎம்கே கட்சியில இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி பரபரப்பா பல தரங்கள்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டிஎம்கேயும் ஏடிஎம்கேயும் ஒருங்கிணைந்து பாஜகவை காலூன்ற விடாமல் தடுக்க வேண்டும் என்ற நிலைக்கு போயிட்டாங்கப்பா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அரசியல் விமர்சனமும் இன்னைக்கு களத்துல வைக்கப்படுது. இது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றது ஒண்ணுமே புரியாத புதிர் தான். காரணம், ஏடிஎம்கே என்ற ஒரு கட்சியை திரு எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கியதே திமுகவை எதிர்த்து தான். செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆண்ட வரை, பிரச்சாரம் செய்த வரை திமுக என்ற தீய சக்தியை அழிக்காமல் நான் விடமாட்டேன் என்றுதான் அவர்களுடைய வாதமே அமைந்தது. அப்போ பிரதானமா டிஎம்கே எதிர்ப்பு மட்டுமே கொள்கையாக கொண்ட ஒரு கட்சி அதிமுக. இந்த ஒரு கட்சி இன்னைக்கு எதை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி அந்த கட்சியில இருக்கக்கூடிய மக்கள், உறுப்பினர்கள், நபர்கள் எல்லாரு மனசுலையும் எழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு விஷயத்துல இவங்க தெளிவுபடுத்திட்டாங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை. இதுல மறைமுகமா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் நினைச்சதை அவர் சாதிச்சிட்டாரு, இனி அவருக்கு பாஜகவினுடைய துணை தேவையில்லை என்ற ஒரு நிலைக்கு அவர் போறார் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நினைச்சதை அவர் சாதிச்சிட்டார் அப்படின்னா, பல வழக்குகள் நிலுவையில் இருந்தது. கொடநாடு வழக்கு, இதுக்கு நீதிமன்றம் மூலியமா சில தடைகளை திரு பழனிசாமி அவர்கள் பெற்றார். இதில் தன்னை சம்பந்தப்படுத்தி யாரும் பேசக்கூடாது என்று. அதே சமயத்துல திருமதி சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு பின்னால் கட்சியை அவர் டேக் ஓவர் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. இந்த பக்கம் திரு ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டு பேருமே கையெழுத்து போட வேண்டிய ஒரு நிலை இருந்தது. இது எல்லாம் படிப்படியாக திருமதி சசிகலா அவர்களை வெளியேற்றினார், திரு ஓபிஎஸ் அவர்களையும் வெளியேற்றி விட்டார். இப்போது முழுக்க முழுக்க நீதிமன்ற துணையுடன் ஏடிஎம்கே என்ற ஒரு கட்சிக்கு அவர் ஒரே தலைவராகி விட்டார். அப்போ இந்த நிலையில இனி மேற்கொண்டு அவருக்கு பாஜகவினுடைய துணை தேவையில்லை என்ற நிலை வரும்போது அவர் ஸ்ட்ராங்கான ஸ்டாண்டுக்கு வந்துட்டார். எந்த நிலையிலையும் பாஜகவுடன் எனக்கு கூட்டணி இல்லை என்ற குற்றச்சாட்டு இவர் மீது வைக்கப்படுது. இப்போ பாஜகவை எதிர்த்து நம்ம ஸ்ட்ராங்கா இங்க பாலிடிக்ஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை வரும்போது தன்னுடைய கிரிப்பை எதிர்கட்சி தலைவரா ஸ்ட்ராங்கா அவர் செயல்படாம இருக்கார் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அவர் மேல பிரதானமா அனைத்து அரசியல் விமர்சகர்கள் சார்பாக வைக்கப்படுது. சட்டமன்றத்துல அவருக்கு பிரதானமா அவருக்குன்னு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போதைக்கு ஓபிஎஸ் அவர்கள் அவரின் அருகில் அமரக்கூடாது. இதை தாண்டி ஸ்ட்ராங்கான ஒரு அப்போசிஷன் லீடரா என்ன பிரச்சனையை அவர் எழுப்புறார் அப்படின்ற மாதிரி தான் மக்களின் கேள்வியா இருக்கு. கிளாம்பாக்கம் அதை பத்தி பேசினாங்க. ஆனா அதுவும் திரு செல்லூர் ராஜு அவர்கள் ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு உரையா அதை முடிச்சிட்டார். இதுக்கு அவங்க தரப்புல சொல்ற இந்த திட்டமே நீங்க கொண்டு வந்த திட்டம் தானே, அதுல ஸ்ட்ராங்கா என்னென்ன பிரச்சனை இருக்கு, போல்டா இதெல்லாம் இந்த ஆட்சி செய்ய தவறியது என்ற ஒரு குற்றச்சாட்டு இல்லை. இது மாதிரி பல விஷயங்கள் இன்னைக்கு அரசியல் களத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்த காணொலியில நிச்சயமா நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டா இண்டிவிஜுவலா டீட்டெயில்டா டிஸ்கஸ் பண்ணுவோம். இது வரைக்கும் நமக்கு ஆதரவு தந்தீங்க, இனியும் உங்கள் பழைய ஆதரவை தருமாறு வேண்டுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.